உங்களுக்கு தெரியுமா? பொம்மை படையால் ஏமாந்த ஹிட்லர். உலக வரலாற்றில் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக குறிப்பிடப்படும் ஹிட்லர் போலியான பொம்மை படையின் மூலம் ஏமாற்றப்பட்டு மேற்கு ஐரோப்பாவில் சில ஆக்கிரமிப்பு பகுதிகளை இழந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், இரண்டாம் உலகப் போரின் போது மேற்கு ஐரோப்பாவின் பல பகுதிகள் ஹிட்லரின் நாசி ஜெர்மனியின் ஆக்கிரமிப்பில் இருந்தது. அதை மீட்க மேற்கத்திய நேச நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் ஆகியவை மேற்கு ஐரோப்பிய பகுதியில் படையெடுக்க திட்டமிட்டன. படையெடுப்பு நிகழ்வதை ஜெர்மானியர்கள் கண்காணிக்காமல் இருக்கவும் அவர்களது கவனத்தை திசை திருப்பவும் ஆபரேஷன் பாடிகார்டு என்ற செயல் திட்டம் தீட்டப்பட்டது. அதன் ஒரு பகுதிதான் ஆபரேஷன் ஃபார்டிடியூட். இத்திட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிரான்சின் நார்மாண்டி பகுதியில் இத்தாக்குதலை நிகழ்த்த திட்டமிடப்பட்டது. படையெடுப்பு நிகழும் இடம், காலம் ஆகியவற்றை ஜெர்மானிய ராணுவம் கணிக்காது இருக்கவும் படையெடுப்பு ஐரோப்பாவின் வேறு இடங்களில் நிகழப்போவதாக ஜெர்மானியர்களை நம்ப வைக்க திட்டம் வகுக்கப்பட்டது. இந்த ஏமாற்று வழிமுறையின்படி போலி விமானங்கள், விமான ஓடுதளங்கள், ரப்பரினால் செய்யப்பட்ட டாங்கர்கள், மரத்தாலான பீரங்கிகள் ஆகியவை பல இடங்களில் நிறுத்தப்பட்டன. அயல்நாட்டு தூதரகங்கள் வாயிலாக படையெடுப்பு பற்றிய போலி செய்திகளை கசியவிட்டு நடுநிலை வகிக்கும் நாடுகளின் வாயிலாக அவை ஜெர்மானியர்கள் காதுக்கு எட்டும்படி செய்யப்பட்டது. போலியான கற்பனை படைப்பிரிவுகள் உண்மையில் உள்ளன என்று நிரூபிக்க போலியான ரேடியோ செய்திகள் அனுப்பப்பட்டன. இரட்டை நிலை உள்ள பலவீனமான உளவாளிகளின் மூலம் தவறான செய்திகள் ஜெர்மானிய உளவுத்துறைக்கு அனுப்பப்பட்டன. போலி படைப்பிரிவை உருவாக்கி அது படையெடுப்பில் ஈடுபடும் என்று வதந்திகள் பரப்பப்பட்டன. திட்டத்தின்படி படையெடுப்பு ஜெர்மனியின் ஆக்கிரமிப்பில் இருந்த நார்வே நாட்டின் மீது நிகழப்போகிறது என்று ஜெர்மானியர்களை நம்ப வைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கற்பனையாக பிரிட்டானிய நான்காவது ஆர்மி என்ற படைப்பிரிவை உருவாக்கி ஸ்காட்லாந்தில் அது நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் ஸ்காண்டினாவியா மீது தாக்கப் போவதாகவும் செய்திகள் பரப்பப்பட்டன. போரில் நடுநிலை வகித்த நார்வேயின் அண்டை நாடான ஸ்வீடன் அதிகாரிகளுடன் அதன் வான்பகுதியில் விமானங்கள் செல்ல அனுமதி வேண்டி நேச நாட்டு தூதர்கள் வெளிப்படையாக பேச்சுவார்த்தைகள் தொடங்கினர். இச்செய்தி ஜெர்மானியர்களை எட்டினால் படையெடுப்பு நிகழப்போவதாக அவர்கள் நம்புவர் என திட்டம் தீட்டினர். மேலும் தெற்கு பகுதியில் படையெடுப்பு பிரான்சின் பா டி கலே பகுதியில் நிகழப்போவதாக ஜெர்மானியர்களை நம்ப வைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கலே பகுதி ஆங்கில கால்வாயின் மிக குறுகலான பகுதியானதால் பிரிட்டனிலிருந்து பிரான்சுக்கு எளிதில் படைகளை நகர்த்த முடியும் என்று காரணம் சொல்லப்பட்டது. அமெரிக்க தளபதி ஜார்ஜ் பேட்டன் தலைமையில் கற்பனையாக அமெரிக்க ஒன்றாவது ஆர்மி குரூப் என்ற படைப்பிரிவு உருவாக்கப்பட்டு படையெடுப்பு பேட்டன் தலைமையில் கலேயில் நிகழும் என்று வதந்திகள் பரப்பப்பட்டன. கலே கடற்கரைக்கு அருகிலிருந்த பிரிட்டானிய கடலோர பகுதிகளில் போலியாக படைத்தளங்கள் உருவாக்கப்பட்டன.
பேடன் அடிக்கடி இப்பகுதிகளுக்கு சென்று பார்வையிடுவது போல செய்திகள் வெளியிடப்பட்டன. இந்த ஏமாற்று நடவடிக்கையின் விளைவாக நேச நாட்டு படையெடுப்பு கலே பகுதியில் நிகழும் என்று ஜெர்மானியர்கள் உறுதியாக நம்பினர். பேடனின் ஒன்றாவது அமெரிக்க ஆர்மி குரூப் தான் படையெடுப்பில் கலந்து கொள்ளப் போகும் முக்கிய படைப்பிரிவு என்றும் அவர்கள் நம்பினர். இதனால் கலே பகுதியில் பாதுகாவல் பலப்படுத்தப்பட்டது. பிற கடற்பகுதிகளில் இருந்த படைப்பிரிவுகள் அங்கு அனுப்பப்பட்டன. ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் உண்மையான படையெடுப்பு நார்மாண்டியில் நிகழ்ந்தபோது ஹிட்லர் அதனை ஒரு திசை திருப்பும் தாக்குதல் என்றே நம்பினார். உண்மையான படையெடுப்பு கலேயில் நிகழும் என்று காத்திருந்த அவர் அதனை முறியடிக்க தேவையான பாதுகாப்பு படைப்பிரிவுகளை நார்மாண்டிக்கு அனுப்ப மறுத்துவிட்டார். நார்மாண்டியில் நிகழ்வதுதான் உண்மையான படையெடுப்பு என்று ஜெர்மானிய போர் தலைமையகம் உணர்வதற்குள் தரையிறங்கிய படைப்பிரிவுகள் நார்மாண்டியின் பல பகுதிகளை கைப்பற்றிவிட்டன. இவ்வாறு போலியான பொம்மை போர்க்கருவிகளின் மூலம் ஹிட்லர் ஏமாற்றப்பட்டு சில பகுதிகளை இழந்தார். இதுபோன்று மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.